தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாவட்டத்தில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எனும் தேர்தல் பரப்புரையை துவக்கியுள்ள எடப்பாடி பழனிசாமி இன்று காலை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபயிற்சி மேற்கொண்டார். அப்போது பொதுமக்களிடமும் நடைபாதை வியாபாரிகளிடமும் கலந்துரையாடினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், முந்தைய ஆண்டுகளை விட இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கூடுதல் வருவாய் கிடைத்த நிலையிலும் திமுக அரசு கடன் வாங்கி உள்ளதாகவும், ஆனால் எந்த திட்டங்களும் நிறைவேற்றப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். தேர்தல் அறிக்கையின்படி நான்கு லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்குவதாக திமுக அரசு வாக்குறுதியளித்ததாகவும், ஆனால் வாக்குறுதியின்படி திமுக அதனை நிறைவேற்றவில்லை என்றும் அவர் விமர்சித்தார்.
இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிதிநிலை அறிக்கையில தெரிவிச்சாங்க, ஐம்பதாயிரம் பேர்களுக்கு தான் புதிதாக வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது அவருடைய செய்தி. ஆக நாலு லட்சம் காலி பணிகளை இதுவரை நிரப்பவில்லை, அவர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அது மட்டுமல்ல, இந்த நாலு ஆண்டுல கிட்டத்தட்ட ஓய்வு பெற்றோருடைய எண்ணிக்கை அதிகம். இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்பு கூட ஒரே மாதத்தில் இருபதாயிரம் பேர் அரசு ஊழியர்கள் இன்றைக்கு பணி ஓய்வு பெற்றிருக்காங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த நாலு ஆண்டுல சுமார் எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பணி ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. அப்படி இந்த நாலு ஆண்டு காலத்துல இவருடைய ஆட்சியில, திமுக ஆட்சியில வெறும் ஐம்பதாயிரம் பேருக்கு தான் பணி வழங்கப்பட்டிருக்கிறது அவருடைய அறிக்கையில. அப்படி என்றால் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை ஒரு பொய் அறிக்கையாக தான் பார்க்க முடிகிறது.